அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடுமையான தாகத்தின் காரணமாக ஒரு நாய் ஈர மண்ணை நக்கிக் கொண்டிருந்தது. இதை பார்த்த ஒரு மனிதர் உடனே தான் அணிந்திருந்த காலுறையை கழற்றி அதில் தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்து அந்த நாயின் தாகத்தை தீர்த்தார். இதன் காரணமாக அந்த மனிதரின் மீது அல்லாஹ் கருணை காட்டி அவரை சொர்க்கத்தில் நுழையச் செய்தான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் நூற்று எழுபத்து மூன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு நாய் தாகத்தால் தவித்தால் நமக்கென்ன என்று அற்பமாக கருதாமல் அதன் மீது இரக்கம் கொண்டு அந்த நாயின் தாகத்தை தீர்த்ததற்காக அல்லாஹ் அவருக்கு சுவனத்தையே பரிசாக கொடுத்தான் என்றால், நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சக மனிதர்கள் சிரமப்படும் பொழுது அதை பார்த்தும் பார்க்காதது போன்று நடந்து கொள்ளக்கூடிய நம்முடைய மறுமை நிலை எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இவ்வாறு நடப்பதை விட்டுவிட்டு நம்மை சுற்றி யாரெல்லாம் வசிக்கின்றார்களோ அவர்களுக்கு ஏதாவது சிரமம் ஏற்படும் பொழுது, அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, விலங்கினங்களாக இருந்தாலும் சரி, பறவைகளாக இருந்தாலும் சரி, அவற்றின் மீது இரக்கம் கொண்டு நாம் உதவி செய்யும் பொழுது அதற்கு அல்லாஹ்விடம் நிச்சயம் நமக்கு நல்ல பரிசு கிடைக்கும் என்பதை நம்பியவர்களாக நம்முடைய நடவடிக்கைகளை நல்லவைகளாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம்.